உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call 9842252166.
Media உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர 7338824242.
இந்திய ராணுவத்தையும் ராணுவ வீரர்களையும் காட்டிக் கொடுத்த வரலாறு Congress இற்கு உண்டு என்று பிரதமர் மோடி கடுமையாக விமர்சனம் செய்துள்ளார். ஹரியானா மாநிலம் அம்பாலாவில் நடந்த தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பேசிய மோடி, இதுவரை நடந்து முடிந்த 4 கட்ட தேர்தல்களில் நாட்டுக்கு எதிராக பல்வேறு தந்திரங்களை கையாண்ட இந்தி கூட்டணியினரை மக்கள் தேர்தல் களத்தில் தோற்கடித்துள்ளனர். பாஜக தலைமையிலான வலிமையான அரசு சட்டப்பிரிவு 370 நீக்கிய பின் இன்று ஜம்மு காஷ்மீர் வளர்ச்சி பாதையில் பயணிக்க தொடங்கியுள்ளது. 70 ஆண்டுகளாக இந்தியாவை துன்புறுத்திய பாகிஸ்தான் நிலைமை பரிதாபமாக இருக்கிறது. பலமான அரசு இருக்கும்போது எதிரியின் நிலை இப்படித்தான் இருக்கும். ஆனால் நமது இராணுவத்தையும் இராணுவ வீரர்களையும் காட்டிக் கொடுத்த வரலாறு Congress கட்சிக்கு உண்டு. இந்தியாவில் முதல் ஊழலை Congress இராணுவத்தில் தொடங்கி போஃபர்ஸ் ஊழல், நீர்மூழ்கி கப்பல் ஊழல், ஹெலிகாப்டர் ஊழல் என்று பல ஊழல்கள் மூலம் சாதனை படைத்தது. நமது இராணுவ வீரர்களுக்கு சரியான உடைகள், காலணிகள், புல்லட் ப்ரூஃப் ஜாக்கெட்டுகள், நல்ல துப்பாக்கிகள் கூட இல்லாமல் இருந்தது. Congress ஆட்சி காலத்தில் மற்ற நாடுகளில் இருந்து ஆயுதங்களை இறக்குமதி செய்து வந்த இந்தியா, பாஜக ஆட்சியில் இந்தியாவில் ஆயுதங்கள் உற்பத்தி செய்து இராணுவத்தில் தன்னிறைவு பெற்று இன்று மற்ற நாடுகளுக்கு ஆயுதங்களை ஏற்றுமதி செய்கிறது. வளர்ந்த இந்தியாவுக்கு ஏழைகள், இளைஞர்கள், பெண்கள், விவசாயிகள் எனும் 4 தூண்கள். அவர்களை பலப்படுத்தி இந்தியா வலிமை பெறும் பணியை பாஜக செய்கிறது. Congress ஆட்சி காலத்தில் 2014ற்கு முன் 10 ஆண்டுகளில் ரூபாய் 7.5 லட்சம் கோடிக்கு மட்டுமே விவசாயிகளிடமிருந்து தானியங்கள் குறைந்த விலையில் கொள்முதல் செய்யப்பட்டன. பாஜக தலைமையிலான கடந்த 10 ஆண்டு கால ஆட்சியில் விவசாயிகளிடமிருந்து ரூபாய் 20 லட்சம் கோடி தானியங்கள் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளது. பாஜகவிற்கு விவசாயிகள் நலனே முக்கியம், ஆனால் Congress கட்சிக்கு வாக்குகள் மட்டுமே முக்கியம் என மோடி பிரச்சாரம் செய்தார்.